P K Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ngk Nandagopala Kumaran படத்தை பத்தி நான் அப்டேட் தான் பார்க்க போறோம். ஸோ ஒரு படம் வந்து ஆப்வியஸ்லி வந்து கலெக்ஷன்ஸ் பத்தி பேசணும் இல்லையா?
எஸ், ஆமாம். எதிர்பார்த்த அளவுக்கு வந்து படம் வந்து ரீச் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தரப்புகிட்ட வந்து ரீச் ஆச்சு, இன்னொரு தரப்புகிட்ட வந்து ஒரு கலவையான விமர்சனம், இந்த மாதிரி மாறி மாறி அந்த கூட கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அடி சறுக்கல் வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
எஸ், சறுக்கல் வாங்கி இருக்கு அப்படிங்கிறது உண்மையான விஷயம் தான். அந்த வகையில பாத்தீங்கன்னா சென்னையில மட்டும் இவ்வளோ நாளா நாலு புள்ளி ஏழு கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் வந்திருக்கு. அஞ்சு கோடி கூட எட்டலை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வருத்தமான விஷயம். ஸோ இதுக்கு மேல நிறைய படங்கள் இந்த வாரமே நாலு படம் வரப்போகுது. ஸோ கண்டிப்பா போகுமா அப்படிங்கிறதும் டவுட்டான விஷயம் தான் இல்லையா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம தெலுங்குல எவ்வளோ ஆயிருக்கு?
தெலுங்குல பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் மட்டும் ஆறு புள்ளி அஞ்சு கோடி, அதுக்கப்புறம் கர்நாடகாவில் வந்து மூணு புள்ளி அஞ்சு கோடி. ஸோ இங்கே மொத்தம் என்ன ஆச்சுன்னா அந்த கலெக்ஷனும் ஃபுல்லாக அதோ இதோட முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் கூப்பிட்டாங்க. ஏன் அப்படின்னா அங்கேயும் புது படம் வரப்போகுது.
ஆமா, நிறைய படங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு கண்டினியூஸா. அண்ட் எல்லாரும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் அமையலையோ அப்படிங்கிறது வந்துட்டு மற்றவங்களோட வருத்தமா இருந்தாலும் இந்த படம் ஒரு சில பேத்துக்கு தான் புரிஞ்சிருக்கு. அண்ட் புரிஞ்ச அளவுக்கு கல்ட் Suriya ஃபேன்ஸுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல படமா தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு இல்லையா?
ஸோ ஆமாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் Selvaraghavan சார் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் Suriya சார் மன்னிப்பு கேட்டார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தாலும் அந்த கிரேஸ் வந்து கண்டிப்பாக வந்து குறையாது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆனா ngk படத்துக்கு வந்த மாதிரி ஓப்பனிங்கா இருக்கட்டும், ஒரு என்ன சொல்றது எது எக்ஸ்பெக்டேஷன் இருக்கட்டும், இது வரைக்கும் எந்த ஃபிலிமுக்குமே அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது இல்லையா?
எக்ஸ்பெக்டேஷன்.
Selvaraghavan சாரும் சரி Suriya சாரும் சரி ரெண்டு பேர்த்தோட பாண்டும் சரி காம்பினேஷனும் சரி ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் Selvaraghavan சார் கூட ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Suriya வந்து டேரக்டரோட டிலைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவர் மாதிரி நடிப்பு வந்து யாருனாலையும் கொடுக்க முடியாது, டேரக்டர்ஸோட டிலைட்னா Suriya தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம்,
ஸோ இதெல்லாம் வந்து எப்பயுமே இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இப்போ இதை பற்றி பேசுவோம், திடீர்னு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இதை மாற்றி கூட பேசலாம். ஏன்னா ngk அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து Selvaraghavan சார் மேஜிக் கூட சொல்லலாம்.
வாய்ப்புகள் இருக்கு ராஜா.
மேபி என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு டிகேடுக்கு அப்புறம் ஒரு சேஞ்ச் ஓவர் கூட ஆகலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு நீங்க ngk படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. ngk fans எல்லாம் இருக்கீங்க, Suriya ஃபேன்ஸ் இருக்கீங்க, Selvaraghavan ஃபேன்ஸ் இருக்கீங்க, பொதுமக்கள் இருக்கீங்க, மறக்காம like, comment, share, subscribe Kalakkal Cinema.
And bell button தட்டி விட்ருங்க.
Bye bye, take care from Milan Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுட்டு பிடிக்க ஒருத்தர் படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.